வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கிறது கிடையவே கிடையாது. நம்ம மனுஷனுங்களே மாதிரி தான் எல்லா மனுஷனும்.
ஓகே சார், ஓகே.
நம்ம ஒரே ரெண்டாவது திருப்பு வந்து மடுவே இருக்காது, பால் இருக்கும்.
ம் பால்
ஒரு ஒரு ரெண்டு மாடு வாங்கணும், சரிங்களா?
ரெண்டு மாடு என்ன?
அவங்க ஆமாம்.
ஓகே சார்.
அதனால ஒரு மூணு நாலாவது ஈத்து மாடாக பார்த்து பாலை கறந்து பார்க்கணும்.
ஆ ம்
அது செட் ஆகுதுன்னா பார்க்கணும். செட் ஆகலைன்னா கண்டிப்பாகவே அதை விற்றுட்டு வேற மாடு வாங்கணும்.
மாடை
வச்சுட்டு இருபதாயிரம் ரூபா சொன்னீங்கன்னா ஓடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
வாடி போயிடுவேன்.
அது வந்து கண்ணுட்டி இல்லாத மாடுகள்.
பொறுமையாக வாங்கணும், கைப்பாலாக வாங்கிட வேண்டியதான்.
ஆ ஆமாம், அப்படி வாங்கிட வேண்டியதான். இல்லை வணக்கம் சார்.
சார் தங்கள் பேர் சார்?
அந்தோணி. ஆ
அந்தோணி சார். நம்ம இதுக்கு முன்னால் ஒரு நல்ல வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோல என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, மாடுகள் தேர்வு செய்யும் முறை ரொம்பவே ஒரு பண்ணைக்கு வந்து மாடு தேர்வு செய்வது ரொம்ப முக்கியம்.
ஓ சரிங்க சார். ஆ ஆ ஆ
அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
ரொம்ப முக்கியம் சார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்வு செய்கிறது அப்படின்னாக்கி பார்த்தீங்கன்னா, எல்லா மாடுமே வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கிறது கிடையவே கிடையாது. நம்ம மனுஷனுங்களே மாதிரி தான் எல்லா மனுஷனும்.
ஓகே சார், ஓகே.
நம்ம ஒரே ஒரே மாதிரி இருக்கோமா பாருங்க?
கண்டிப்பா இல்லை.
இல்லை. அதே மாதிரி மாடுகள் வந்து செல்ல மாடுகள் வந்து அந்த திங்கிற இறைக்கு தக்கனே பாலை கறந்துரும்.
ஓகே
செல்ல மாடு வந்துட்டு அதிக இறைய தின்னுட்டு கம்மி பால் தரும், சரிங்களா?
ஓகே சார்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் இருக்குது. செல்ல மாடு வந்துட்டு மடு பெருசாக இருக்கும், பால் இருக்காது.
ம் சதமடியா இருக்கும், அதை வந்து கவனிக்கணும்.
ஆமாம், கவனிக்கணும்.
Okay sir, okay.
ரெண்டாவது திருப்பு வந்து மடுவே இருக்காது, பால் இருக்கும்.
ம் பால் சிரட்ட முடியுது, உள் மடி சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ சிரட்டை மடி மடுவே தெரியாது. ஆ உள்மடி அது வந்து மடுவே இருக்காது, ஆனால் பால் நல்லா இருக்கும்.
ஓகே சார். பால் நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், டிகிரி நல்லா அடிக்கும்.
ஓகே சார்.
அந்த மாதிரி மாடுகள் வந்துட்டு.
அந்த மாதிரி மாடுகள்
ஆமாம். இதை எப்படி கண்டுபிடிச்சி நீங்கள் வாங்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டில் ஒரு மா ஒரு ரெண்டு மாடு வாங்கணும், சரிங்களா?
ரெண்டு மாடு என்ன சைஸ் மாடு வாங்கணும்? ஃபர்ஸ்ட்
இந்த இந்த மாதிரி சைஸில் வாங்கினா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து கழிச்சது, சரிங்களா? தலையத்தை நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே போய் வாங்கிடாதீங்க, வாங்கவே கூடாது.
ஃபர்ஸ்ட் வாங்கிடக்கூடாதுன்னா எதனால சார் அது வாங்கக்கூடாது?
அது அவங்க வந்து கடுத்த சேட்டை பண்ணுவாங்க, பால் தர மாட்டாங்க, இறை திங்கவே மாட்டாங்க.
கேட்டா பண்ணுவாங்க. Okay okay. ஆ மாடு எத்த கூட செய்யலாம்.
ஆமாம், பல பிரச்சனைகள் இருக்கு. ஆக எல்லா வேலையும் பண்ணுவாங்க அவங்க.
Okay sir.
ஆமாம். அதனால ஒரு மூணு நாலாவது ஈத்து மாடாக பார்த்து ஃபர்ஸ்ட்டில் வாங்கணும், சரிங்களா?
ஆ ஃபர்ஸ்ட் மாடு ஈத்து மாடு தான் வாங்கணும்.
வாங்கணும்.
Okay sir, okay sir.
அதுக்கு பிறகு தலையீத்து மாடு நம்ம வாங்கிடணும்.
தலை ஈத்து மாடு வாங்கிக்கலாம்.
ஆமாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த மாடுகளை எப்படி தேர்வு செய்யறதுங்கன்னா, அது வந்துட்டு வியாபாரி கையிலையும் கிடையாது, நம்ம கையிலையும் கிடையவே கிடையாது.
ஃபர்ஸ்ட் மாடு வாங்கி கிடையவே கிடையாது.
மாடை வாங்கிட்டு வரணும், பாலை கறந்து பார்க்கணும், அது செட் ஆகுதுன்னா பார்க்கணும்.
ம் ம்
செட் ஆகலைன்னா கண்டிப்பாகவே அதை விற்றுட்டு வேற மாடு வாங்கணும்.
மாடை வாங்கணும்.
வாங்கணும் வாங்கணும்.
வாங்கி
அதுக்கு தான் அதிக ரேட்டு கொடுத்து வாங்கிடக்கூடாது. அதுக்கு ஆமாம்.
வாங்கிடக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாங்கினா உடனே கொடுத்துக்கலாம்.
உடனே ஒரு ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிட்டு இருபதாயிரம் ரூபாய் சொன்னீங்கன்னா ஓடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, வாங்கிடுவாங்க.
வாடி போயிடுவாங்க, வாங்கிடுவாங்க. Okay okay okay.
ஆனால் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு மாடு கிடைக்கிறது அவ்வளோ டபக்குன்னு கிடைக்காது. அது வந்து கண்ணுட்டி இல்லாத மாடுகள்.
பொறுமையாக வாங்கணும், கைப்பாலாக வாங்கிட வேண்டியதான்.
ஆமாம், அப்படி வாங்கிட வேண்டியதான். இல்லைன்னா அந்த மாதிரி கொஞ்சம் வயசான மாடை பார்த்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா, ஒரு முப்பத்தி நாலு, ஒரு முப்பத்தி அஞ்சு இந்த மாதிரி ரேட்டில் வாங்கணும்.
ஆ ஆ ஆ ம் ஓகே சார்.
வாங்கிட்டு கண்டிப்பாக நம்ம விற்கச்சல அந்த ரேட்டுக்கு விற்கவே முடியாது.
விற்க முடியாது,
முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிருந்தோம்னா இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு தான் விற்க முடியும்.
விற்க முடியும்.
ஆனால் வந்து நீங்கள் மனசை கட்டுப்படுத்திட்டு என்ன செஞ்சிடணும், அந்த மாடு செட் ஆகலைன்னா
அஞ்சாயிரத்தோட போதும்னு கொடுத்துடணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா கொடுத்துட்டு நீங்க அடுத்த மாடு வாங்கிடணும்.
அடுத்த மாடு வாங்கி
பண்ணையை விட்டு மாடு ஓடணும், நம்ம ஓடிடக்கூடாது.
ம் ஓடிடக்கூடாது.
ஆமா சரிங்களா?
ஆ அதான் முக்கியம்.
அதுதான் முக்கியம். ஆமா, மாடு இந்த மாடு சரியில்லை, சரியான முறையில பால் தரல, கறக்கலை அப்படின்னா என்ன செஞ்சிடணும்?
ஆ ஆ கொடுத்துடணும்.
மாடை வித்துட்டு வேற மாடு வாங்கிடணும்.
வேற மாடு
வியாபாரிகள் மேல தப்பு சொல்றது எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா நமக்கே அவங்களே அடுத்தவங்க மாட்டை வாங்கிட்டு வந்து இது என்னுடைய தாய் மாடு வந்து எட்டு லிட்டர் பால் கறந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
அவங்களே வாங்கிட்டு தான் வராங்க. ஆ
அந்த மாடையே அவங்க அப்பதான் பார்த்துருப்பாங்க. அது தாய் மாடெல்லாம் அவங்க எங்க இருந்து பார்க்க பார்க்கவே முடியாது.
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க எதையாட்டும் ஒண்ணு சொல்லி அவங்க நம்மகிட்ட வித்துருவாங்க.
ம் Okay sir.
உங்களுக்கு செட் ஆகுச்சுன்னா நீங்க வச்சுக்கிடணும், கொடுத்துட்டு வேற மாடை வாங்கிடணும்.
இல்லைன்னா கொடுத்துருங்க. சரிங்க. நல்ல மாடு இப்ப இந்த மாடை பார்த்தா
ஆனா இன்னொரு இன்னொரு விஷயமும் அதுல முக்கியமான விஷயம் இருக்கு. எல்லா மாடும் எல்லாத்துக்கும் செட் ஆகுறது கிடையாது.
ம்
செல்ல மாடு வந்து தோட்டத்துக்காட்டில் நல்லா மேஞ்சாகி பால் இருக்கும்.
ம்
செல்ல மாடு வீட்டுல கெட்டி கிடந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா அதுல நல்ல பால் இருக்கும்.
எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அதை நம்ம பிடிச்சிட்டு வந்து மேய்ச்சி பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும்.
கண்டுபிடிக்க முடியும். மே தெரியும்.
அது வியாபாரிக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. அவர் பாவம்.
ஓ, மாடை வாங்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் இறைய போட்டு பார்க்கணும், ரெண்டாவது மேட்சும் பார்க்கணும், ம்
ஆ மேய்ச்சி பார்க்கணும். அது நமக்கு நம்ம வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்கணும்.
எதுக்கு அடாப்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். ஆ
பார்த்துட்டு நமக்கு அடாப்ட் ஆகலை, இது மேய்க்கிற ஆளுக்கு தான் சரி அப்படின்னா அதை மேய்க்கிற ஆளா பார்த்து வித்துறணும்.
ஆ வித்துடணும். ஏன்னா நம்மளால மேய்க்க முடியாது,
ஆமா, முடியாது. அது வந்து வியாபாரி கையிலயா இருக்கு பாருங்க, கிடையாது.
அதுவும் கிடையாது. ம் சரிங்க சார்.
அது வந்துட்டு இயற்கையா உள்ளது. இயற்கையான நடக்கிறத போய் வியாபாரி நம்ம குறை சொல்லிடவே கூடாது.
வர சொல்லிடுறது வேஸ்ட்டு.
வேஸ்ட், அது பிரயோஜனம் இல்லை.
சரிங்க சார். இப்போ இது நல்ல மாடு நம்ம எப்படி வாங்கணும் வாங்குறோம் அப்படின்னா நம்ம எப்படி குணம் எப்படி பார்க்கணும் சார்?
ஆ.
அதை பத்தி சொல்லுங்க சார்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி சடை பிடிச்சிட்டு இப்படி நம்ம கையை வச்சு பார்த்தாலே அது வந்து எத்தாம நிற்கும்.
ம் எத்தாம சொன்னேன் மாடு கொஞ்சம் குணம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம், எத்தாம நிற்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம், மடியில் இப்படி கையை வச்சு பார்த்தாலே
மடியில கை வைக்கணுமோ? இந்த காம்பு நீளமா இருக்குன்னு கண்டிப்பா சொல்றாங்க, எதனால சார்?
காம்பு வந்து கொஞ்சம் நீளமாக இருந்தாக்கி கறக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். மிஷின் மாட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் வந்து மிஷினில் கறக்கிறவங்களுக்கு அது கட்டையாக இருந்தாலும் சரி, நீட்டமாக இருந்தாலும் சரி, பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லை.
பிரச்சனை இல்லை. ஏதோ கல் காம்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, அது எப்படி?
அது கல்காம்பாக இருந்தாலுமே அது பிடிச்சி கறந்துருது, பிரச்சனையே இல்லை.
ஓ, மிஷின் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கை கையில தான் கறக்க முடியாது,
கையில் கறக்கிறதுக்கு தான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் கல்காம்பாக இருந்தாலும் மிஷினில் மாட்டி விட்டு அது கறந்துருது. ஆனால் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
கறந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க சார். இந்த மடியில நரம்பு இருக்குல்ல சார், நரம்பு நல்லா
ஆமாம் சார். அது அது அதுலேயும் முக்கியமான பாயிண்ட் இருக்கு. சில மாட்டில் நரம்பு பெருசு பெருசாக தான் இருக்கு, பால் கம்மியாக இருக்கு.
ஆ ஆ ஆ
ஆனால் அந்த மாட்டில் பாருங்க நரம்பே இல்லை, பால் நல்லா இது இதே இதே பால் அதில் இருக்கு.
ஆ அதே இருக்கு. நம்ம சொல்ல முடியாது சார்.
ஆமாம், சொல்லவே முடியாது சார்.
ஆ
அது நம்ம வந்து கறந்து பார்த்து நமக்கு செட் ஆகுச்சுன்னா நம்ம வச்சுக்கிட வேண்டியதான்.
இல்லைன்னா கொடுத்துட வேண்டியதான்,
செட் ஆகலைன்னா அந்த மாடு தான் நம்ம தொழுவ விட்டு போகணும், நம்ம போகவே கூடாது.
நம்ம போயிடக்கூடாது, போகவே கூடாது.
அதுதான் முக்கியமான விஷயமே அதான். ஆமாம், மாடு இந்த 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 மாடு சரியில்லை, அதனால நம்ம மாடு வளர்க்கவே முடியாதுன்ட்டு முடிவு பண்றது தானே அது ஒரு தப்பான முடிவே அது.
சரிங்க சார். அந்த வால் இறக்கம் பார்க்கணும். வா ம் ஒரு தப்பான விஷயம். ஓகே.
Okay sir.
நாலு மாடு பிடிச்சிட்டு வரோம், அதுல ஒரு மூணு இது சரியில்லாம போயிட்டுன்னா அப்ப அந்த பண்ண மாடு மொத்தத்திலே ம- எல்லா மாடுமே ஆவாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல.
சிறந்த மாடு இருக்க தானே செய்யுது.
ஆமா, அந்த ஆவாத மாட்டை வித்துட்டு வேற மாடை பிடிச்சிக்கிட வேண்டியதான், பிடிச்சிக்கிட வேண்டியதான்.
நல்ல மாடை பார்த்து வாங்கிக்க வேண்டியது. Okay sir, okay sir. இந்த வால் இறக்கமா பார்க்கணும்னு சொல்றாங்க, அதான் எப்படி சார்?
சார் வா வால் இறக்கம் வந்துட்டு பெரும்பாலும் கொஞ்சம் கீழே வரைக்கும் இருந்தால் இந்த ஈச்சி அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
பால் கொடுங்க அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் இருந்த மாதிரி தெரியலையே, தெரியல.
அப்ப வால் வந்து மாட்டுக்கு வந்து ஈ அடிக்காம இருக்குதா?
ஈ அடிக்காம இருக்கிறதுக்கு அதை நம்ம நான் வந்து வெட்டுறதே இல்லை. எந்த மாட்டுக்காட்டு வெட்டியிருக்கேன்னா பார்த்துக்கலாம், நிறைய பேர் கட் பண்ணி விட்டுருந்தாங்க.
வெட்ட மாட்டீங்க,
நான் வந்துட்டு பெரும்பாலும் கட் பண்றது இல்லை.
கட் பண்றது இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க சார். இப்போ இந்த மாடை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்க. என்ன விளக்கம்னா, இந்த மாடு எவ்வளவுக்கு வாங்குனீங்க, உங்கள்கிட்ட எவ்வளவு கறந்துருக்கும், இந்த முதல்ல எப்ப எடுத்தீங்க,
ஆ. ஓ எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாடு வந்து முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கின பார்த்துக்கிடுங்க. சரிங்களா?
எத்தனை ஈத்து மாடுங்க அது?
இது வந்துட்டு நாலாவது ஈத்து மாடு.
நாலா ஈத்து மாடு.
ஆமாம், முப்பதாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது.
சரி, ஓகே. சரி, வாங்கிருக்கீங்க.
சரிங்களா? வாங்கியிருக்கோம்.
ம்.
இப்போ வந்து கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாதம் பாலை கறந்தாச்சு.
அஞ்சு ஆறு மாசம் கறந்தாச்சு.
ஆமாம், ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபா கறங்க வச்சு பார்த்தா அப்போ ஆறு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு பாருங்க.
இப்ப இருபத்தி ஏழாயிரத்துக்கு லாபம் மட்டும் கிடைச்சிருக்கு, அப்படிதானே?
ஆமாம் சார், செலவு போக.
செலவு போக
சரிங்களா? செலவோட சேர்த்து கிடையாது. ஆனால் வந்துட்டு இன்னும் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது.
இருபத்தி ஏழு
நான் ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன் பார்த்துடுங்க. ஈனி ஒரு நாலு மாதம் வரைக்கும் டெய்லி இரநூறுவா கிடைக்கும். சரிங்களா?
இரநூறுவா கிடைக்கும். சரி, நம்ம ஒரு முப்பதாயிரம் முப்பதாயிரம் கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம், நாலு மாதத்துக்கு. ஆமாம் ஆமாம், ஆ
மூவாயிரம் இப்ப இந்த மாடை கொடுத்தா கூட நம்ம வந்து என்ன விலை கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக இருபத்தேழாயிரம் இருபத்தெட்டாயிரத்துக்கு வித்துடலாம்.
வித்துடலாம். அப்ப நமக்கு சென சென ஆ
ஆமாம், இப்போ வந்து அஞ்சு மாதம் செனை வித்துடுங்க, கொடுக்க முடியாது. இன்னொரு நாலு மாதம் நம்ம பாலை, இன்னொரு மூணு மாதம் பாலை கறந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு தான் அதுக்கு ரெஸ்ட்டு.
ம் பெஸ்ட். ஒரு மா ஒரு வருஷத்துல நம்ம முதல்ல எடுத்துருந்தோம், அடுத்த இதுல இருந்து நமக்கு ஃபுல் லாபம், ஃபுல் லாபம்.
ஆமாம், ஃபுல் ஆகும்.
ஆனா இப்படி மாடு வாங்குறது நல்லது, தரத்த மாடு வாங்குறது ரொம்ப நல்லதுன்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லது. ஆமாம், ஆ ஃபேட்டு நல்லா இருக்கும் பார்த்துடுங்க.
அதனால இதுல ஃபேட் நல்லா இருக்கும். ஜெர்சி மாட்டுல ஃபேட் இருக்குமோ?
ஆ ஜெர்சி மாட்டில் கண்டிப்பாக நல்ல ஃபேட் இருக்கும்.
நல்ல ஃபேட் இருக்கும்,
ஆமாம், ஆனால் ஹெச்எப்பில் வந்து ஃபேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பால் அதிகமாக இருக்கும்.
பால் அதிகமா இருக்கும்.
ஆனால் அது வந்துட்டு நோய் இதே மாதிரி எதிர்ப்பு சக்தி அதுக்கு ரொம்ப கம்மி.
நோய் அந்த மாடு இப்போ சோமலாம இருக்கா, மஞ்சள் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொல்ல முடியாது சொல்ல முடியாது.
அதனால அதை வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது சார்.
ஆ ம்.
Okay sir, okay sir. சரிங்க சார், ஒரு ஹச்சப் மாடை பத்தி சொல்லுங்களேன். நல்ல சிறப்பான மாடு உங்க மாட்டுல, நல்ல கறக்கூடிய மாடு ஏதாவது ஒரு மாடை பத்தி சொல்லுங்க.
ஆனால் இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வால் நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அது பால் சுரப்பு அதிகம் உள்ள மாடு தான்.
ஆ பால் நல்ல மாடுண்ணே, மாடு மெலிஞ்சிச்சு.
ஆமாம் ஆமாம். அது வந்து இற திங்கலை.
இல்ல ஹச்சப்ல நல்லா
இவங்க பாருங்க, ம நரம்பே இல்லை பாருங்க, மடியும் இல்லை நரம்பும் இல்லை.
ம் இது தலையுதோ முடி வேற இருக்கு.
ஆமாம், தலையத்து.
இந்த முடி இருந்தாலே பால் இருக்கான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், த அது நரம்பும் இல்லை மடியும் இல்லை. ஆனாலும் பால் நாலு லிட்டர் பால் இருக்கு.
தலையத்துல நாலு அடுத்த ஒரு எட்டு லிட்டர் ஓடும்.
ஆமாம், நாலு லிட்டர். ஆமாம் ஆமாம். அப்போ நம்ம இதை யார்கிட்ட போய் எப்படி இதை கணிச்சு சண்டை போட முடியாது, இல்லை இதை கணிக்கவே முடியாது பாருங்க.
சரிங்க, சண்டையா போட முடியும். ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
இந்த மாடுங்க சார்
இந்த மாடு வந்துட்டு நான் பிடிச்சி ரெண்டு மூணு ரெண்டு வருஷம் தாண்டிட்டு வித்துடுங்க.
ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆமாம் சார், இது வாங்கச்சல இருபத்தி மூவாயிரம்னு வாங்கினேன்.
எவ்வளோன்னு ஆகுது சார்? இருபத்தி மூணுண்ணே, பரவாயில்லையே.
ஆமாம், ரொம்ப மெலிஞ்சு எலும்பா இருந்துச்சு.
எலும்பாதான்
ரொம்ப எலும்பு சார். இப்போ அந்த மாடு பிடிச்சி ஒரு மாதம் ஆச்சு, அது எப்படி இருக்கு பாருங்க, அதை விட ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ஆ சரி, ஓகே சார்.
அது நம்மகிட்ட வந்து நல்ல சாப்பாடு வச்சு அதை நான் உருவாக்கியிருக்கேன்.
ம் நல்ல கறவை இருக்கு.
எதையுமே நம்ம தான் உருவாக்கணும்.
ஆனா இது வந்து கொஞ்சம் கிராஸ் அப்படித்தானே?
ஆமாம் சார், ஆமாம். ஹெச்எப்பும் இது கிராஸு. ஆனால் எதையுமே நம்ம தான் உருவாக்கணும் பார்த்துடுங்க.
கிராஸ் மிக்சிங். ம்
இன்னொருத்தங்க உருவாக்கி வச்சதை போய் நம்ம வாங்கினா நாற்பது அஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்தா வாங்கணும்.
வாங்கண்ணா,
அப்போ நான் அந்த மாட்டெல்லாம் விற்கிறேன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி நான் கொடுக்கவே கொடுக்க மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன் கண்டிப்பாக.
கொடுக்கவே மாட்டீங்கண்ணா. சம்முன்னு இருக்குண்ணா மாடு, நல்லா கறவை இருக்குண்ணா.
பாரு. ஆமாம் ஆமாம். நல்ல கறவை, ஆறு லிட்டர் பால் வரைக்கும் இருக்கும்.
ஆறு லிட்டர் வளரும்,
ஆமாம், ஈனி நாலு மாதம் வரைக்கும் ஆறு லிட்டரு கறக்கும்.
கறக்கும்,
அதுக்கு பிறகு நாலு மாதத்துல இருந்து எட்டு மாதம் அது சனியாக ஈனக்கூடிய டைம் வரைக்கும் நாலு லிட்டர் பால் விடாமல் கறந்துகிட்டே இருக்கும்.
விடாம கறந்துட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே.
அதனால நம்ம வந்துட்டு இந்த இந்த மாதிரி மாட்டுக்கெல்லாம் அந்த அடர் தீவனத்தை வந்து குறைக்கவே கிடையாது.
சம்முன்னு வச்சிருக்கிய சம்முன்னு நல்லா
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஃபர்ஸ்ட்ல இந்த இரநூறுவா க நாலு மாதத்துக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கோ அதை கடைசி வரைக்குமே கண்டினியூ பண்ணிட வேண்டியதான்.
கண்டினியூ பண்ணிட வேண்டியதான், நல்ல லாபங்கள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்ல லாபம் கிடைக்கும்.
Okay sir, okay sir. அடுத்த மா வேற ஏதாவது ஒரு மாடை பத்தி சொல்லுங்க.
அடுத்தது வந்து இது ஹெச்எப்பு கிராஸ் வித்துடுங்க.
ஆ
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்ச புதுசுல அந்த மாதிரி அதோட ரொம்ப மோசம்.
எலும்பு தான் இருந்துச்சோ?
இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிட்டு வந்தேன்னா பாருங்களேன், யாராட்டும் இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு பால் மாடு தருவாங்களா?
ஆ சரி, தருவாங்களா?
ஒருத்தருமே தர மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனால் நம்மகிட்ட வந்து பால் ஜம்முனி ஆயிட்டாங்க.
எவ்வளவு பால் இருக்கு சார்?
இப்போ வந்து நாலரை லிட்டர் இருக்கு.
நாலு லிட்டர் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ
சரிங்க சார், சரிங்க சார், சரி சார். நல்லாவே சொன்னீங்க.
ம் ம்
இப்போ புதுசா மாடு பிடிக்க போறவங்க ஒரு ஏதாவது ஒரு சின்ன தகவல் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஓ சரிங்க சார், சரி சரி.
ஆ சொல்லுங்க சார்.
அதாவது வந்துட்டு புதுசாக மாடு பிடிக்க போகிறவங்க இந்த மாதிரி வித்துடுங்க. ஒரு நாலாவது ஈத்து அஞ்சாவது ஈத்து மாடாக பிடிச்சிங்கன்னா புதுசாக பிடிக்கிறவங்க முத முத சரிங்களா, ட்ரைனிங் எடுக்கக்கூடிய மாடுகள்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், தலையீத்து மாடை கண்டிப்பாக புதுசாக போய் பிடிச்சிடாதீங்க, வாங்கிறாங்க.
தயவுசெய்து வாங்கிறாங்க.
புறா
புது புதுசா நம்ம தலையீத்து மாடு பிடிச்சா பத்து வருஷம் கவலை இல்லைன்னு சொல்றாங்க.
சொல்கிறாங்க சார், நம்ம பண்ணையை விட்டு மாடு ஓடுறதுக்கு போய் நம்ம ஓடிட்டோம்னா என்ன செய்யறது?
பிரச்சனை தான்.
ஆ பிரச்சனை இருக்குது பாருங்க.
தலையீத்து மாடு கொஞ்சம் விலைகள் கூடும்.
விலைகள் கண்டிப்பாக விட்டு தர மாட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது கடுமையான சேட்டை பண்ணும், பால் தரவே தராது.
ஓகே ஓகே.
அடர் தீவனத்தை கொண்டு வச்சுட்டாக்கி வானத்தை பார்த்துட்டு நிற்கும், திங்காது, இறையும் திங்காது. அது இப்படி பார்த்துக்கிட்டே நிற்கும்.
அதனால நம்ம செட் ஆகாது.
செட் ஆகாது. புதுசாக பிடிக்கிறவங்களுக்கு செட் ஆகாது.
ஓகே,
மற்றபடி பிடிச்சி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனவங்களுக்கு செட் பண்ணிடுவாங்க அவங்க, பண்ணிடலாம், பண்ணிடலாம்.
செட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அனுபவம் ஆயிரும் சார்.
அனுபவம் ஆன பிறகு நம்ம அதை ஈஸியாக பண்ணிடலாம்.
சார்
ஏன்னா மாடும் புதுசு, இவங்களும் புதுசு.
சரிங்க சார். இப்போ புதுசா மாடு வாங்கிட்டு சில டைம்ல மாடுகள் தண்ணி குடிக்க மாட்டேங்குது, இறை தண்ணி மாட்டேங்குது. காரணம் என்ன?
அதான் அந்த புதுசாக பிடிச்சிட்டு வர்றது.
வருது வருது.
ஆனால் அது ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் இடம் மாறின உடனே அவங்க அப்படி தான் இருப்பாங்க.
அதுக்கு என்ன சார் செய்யணும்? நம்ம
அதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் அது அப்படியே இருக்கும். மூணாவது நாள் பிறகு சாப்பிட ஆரம்பிச்சிடும், கண்டிப்பாக சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார், சரிங்க சார். நீங்க கொடுத்த நேரம் தேவை.
ஆ.